இன்றைக்கு திமுக அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது, அது ஒரு கார்பரேட் கம்பெனியாக மாறிவிட்டது. அந்த குடும்ப உறுப்பினர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். அந்த குடி குடும்ப உறுப்பினர்கள் தான் அந்த கட்சியிலே முன்னணிப்படுத்துவார்கள், முன்னிலைப்படுத்துவார்கள். திரு கருணாநிதி, அதற்கு பிறகு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதியை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது நடக்காது. இன்றைக்கு இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எந்த பொறுப்புக்கும் வரலாம். அப்படிப்பட்ட நாட்டில் மன்னராட்சி போல திமுக தலைவர் திரு கருணாநிதி குடும்பம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்தா இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லாவிட்டால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.